ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கில்லானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 25ஆம் நாள். அதனால் திருப்பாவையின் 25வது பாசுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாசுரம் கண்ணனினுடைய பிறப்பு வரலாற்றை எடுத்துரைக்கக்கூடிய அழகான பாசுரமாக அமைக்கப்பட்டிருக்கு. ஒருத்தி மகனாய் பிறந்து, கண்ணன் தேவகிக்கு மகனாய் பிறக்கிறாரு. அதாவது உனக்கு இரு தாய் அப்படிங்கிறத சொல்றாங்க. தேவகிக்கு மகனாய் பிறந்து ஓரிரவில், ஒரே இரவில் ஒருத்தி மகனாய் இன்னொருத்திக்கு, அதாவது யசோதைக்கு மகனாய் ஒளித்து வளர தருக்கில்லானாகி, ஒளித்து வளர, அதாவது அங்க இருந்து வசுதேவர் யமுனை வழியாக கொண்டு வந்து இங்கே அந்த இரவுலே வந்து யாருக்கும் தெரியாமல் ஒளித்து சொல்கிறாங்க பாருங்க, ஒளித்து கொண்டு வந்து இங்கே நந்தகோபன் கிட்ட விடுறாரு. தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து, அதாவது தன்னை அழிக்கிறதுக்காக ஒரு தவறான கருத்தை வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவன் அந்த கம்சன். அந்த தவறான எண்ணத்தை உடைய அந்த கம்சனது வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே, நெருப்பாக எப்பவுமே வந்து கண்ணன் நம்மள என்ன பண்ணிடுவானா பண்ணிடுவானான்னு ஒரு பீதி, ஒரு பயத்தோடவே இருக்கான் இல்லையா அந்த கம்சன். அவன் தவறானவன், தவறான எண்ணத்தை உடையவன். அந்த தவறான எண்ணத்தை உடைய அந்த கம்சனது வயிற்றில் நெருப்பு போல நின்ற நெடுமாலே, அந்த வயிற்றுல வந்து ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவன் அந்த பயத்துக்கு காரணம் யாரு? இந்த கண்ணன் தான். நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம். அப்படி கம்சனான தீயவனுக்கு நீ நெருப்பு போன்றவன், ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. அதனால உன்னை நாங்கள் நாடி வந்தோம், உன்னை தேடி வந்திருக்கிறோம். பறை தருதியாகில் எங்களுக்கு நாங்கள் வேண்டிக் கொண்ட அந்த பலனை நீங்கள் தரீங்க அப்படின்னா திருத்தக்க செல்வமும் சேவகமும், உங்களுடைய மதிப்பிற்குரிய செல்வத்தையும் வீரத்தையும் நாங்கள் பாடுவோம். பாடி வருத்தமும் தீர்ந்து எங்களுடைய வருத்தங்கள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியை பெறுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் இது. தேவகிக்கு மகனாய் பிறந்து யசோதையால் வளர்க்கப்பட்ட அந்த கண்ணன் கம்சனுக்கு நெருப்பு போன்றவன். ஆனால் நம்மை போன்ற பக்தர்களுக்கு அவன் அருள் பார்வை பார்த்து நமது தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன். அதனால தான் உன்னை நாங்கள் தேடி வந்திருக்கோம். நீ எங்களுக்கு தேவையான எங்களது வேண்டுகோள்களை நிறைவேற்றின அப்படின்னா உங்களுடைய, அதாவது இந்த கண்ணனுடைய திருத்தக்க செல்வத்தையும் அவனுடைய செல்வங்களையும் வீரத்தையும் நாங்கள் பாடி எங்களுடைய வருத்தத்தை தீர்த்து மகிழ்ச்சியை பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கில்லானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயம் இந்த 25வது பாசுரம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் பயனுள்ளதாகவும் அமையும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பலனை அடைய சொல்லுங்கள். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை 26ஆம் பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.